வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருபுகழ் வாழ்க, குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்களும் வாழ்க வளமுடன் என்ற வாழ்த்துகளும். இவ்வாண்டு மார்கழி மாத சிந்தனையில் இரு பெரும் மகான்கள் மாகவி பாரதியாரும் வேதாத்ரி மகரிஷி அவர்களும் பாடியுள்ள கவிதைகளை ஒப்பு நோக்கி சிந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். அவ்வகையில் மார்கழி மாதம் 3ஆம் நாள் சிந்தனை இன்று. வேதாத்ரி மகரிஷி அவர்கள் 1956ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 18ஆம் நாள் பாடிய கவிதை உணவும் எண்ணமும் என்ற தலைப்பில் அமைந்துள்ளது. கவி: உண்ணும் உணவு உடல் மட்டும் பாயும், எண்ணும் எண்ணங்கள் எங்குமே பாயும். உண்ணும் உணவு உடல் மட்டும் பாயும், எண்ணும் எண்ணங்கள் எங்குமே பாயும் என்று பாடியுள்ளார். பெரும்பாலானோர் அறிந்து வைத்திருக்கின்ற கவிதான் இன்றைய கவி. ஒரு மனிதன் பிறந்தது முதல் இறக்கின்ற வரை உணவு என்பது அவசியமாகிறது. உணவால் தான் அவன் உயிர் வாழ்கிறான். நாம் உண்ட பிறகு உண்ட உணவு என்னவாகிறது என்று பார்த்தால், உணவு செரிமானம் என்ற செயலுக்கு ஆட்படுகிறது. அதிலிருந்து ஆற்றல் வெளிப்பட்டு நம் உடலுக்கு, உடல் இயக்கத்திற்கும் உயிர் இயக்கத்திற்கும் ஆற்றலை தருகிறது. நாம் உண்ணும் உணவு ரசம், இரத்தம், தசை, கொழுப்பு, எலும்பு, மஜ்ஜை, ஜீவவித்து குழம்பு என்ற 7 நிலைகளில் 7 தாதுக்களாக மாற்றம் பெற்று உடல் வளர்ச்சிக்கும் இயக்கத்திற்கும் உதவுகிறது. ஆக நாம் உண்ணுகின்ற உணவு ஒரு எல்லை கட்டிக்கொண்டு இந்த உடலோடு நின்று விடுகிறது. அதே வேளையில் நாம் மனதில் எண்ணுகின்ற எண்ணம் எங்குமே பாயும் இயல்புடையதாக அமைகிறது. எண்ணம் என்பது என்ன என்று பார்க்கும் பொழுது, இந்த உடலில் ஜீவ உயிர் இயக்கம் நடைபெறுகின்ற பொழுது உயிர் துகள்களின் சுழற்சியினால் அதிலிருந்து வெளிப்படுகின்ற ஜீவகாந்த அலை புலன்களின் வழியே வெளியேறி நமக்கு ஏற்படுத்துகின்ற அனுபோக அனுபவங்களை நாம் எண்ணம் என்று கூறுகிறோம். இந்த அனுபோக அனுபவங்கள் பதிந்து எண்ணமாக தோன்றுகின்றது.
இப்படி எழுகின்ற எண்ணம் எங்கெல்லாம் பதிகிறது என்று பார்க்கும் பொழுது அந்த எண்ணம் உடல் செல்களில் பதிந்து மூளை செல்களில் பதிகிறது, பின்பு கருமையத்தில் பதிகிறது, உயிர் துகள்களில் பதிகிறது, ஜீவகாந்தத்திலும் இறுதியில் வான்காந்தம் என்ற பிரபஞ்சம் முழுவதும் பதிந்து விடுகிறது. ஆக இந்த 6 இடங்களில் நாம் எண்ணுகின்ற எண்ணம் பதிகிறது. எவ்வாறு எண்ணம் எவ்வாறு தோன்றுகிறது என்று பார்க்கும் பொழுது ஜீவகாந்தம், ஜீவகாந்த அலை எதிலிருந்து தோன்றுகிறது என்று பார்க்கும் பொழுது அது உயிர் துகள்களின் சுழற்சியினால் தோன்றுகிறது. அப்படி இந்த உயிர் துகள்களின் சுழற்சியினால் தோன்றும் பொழுது அது உயிர் துகள்களில் பதிகிறது, அது ஜீவகாந்தம் பதிகிறது. பின்பு அது கருமையத்தில் பதிகிறது, மூளையில் பதிகிறது, உடல் செல்லில் பதிகிறது. எங்கெல்லாம் இந்த இயக்கம் அனுபவங்களை நமக்கு கொடுக்கின்றதோ அங்கெல்லாம் இந்த எண்ணங்கள் பதிகிறது. இந்த 6 இடங்களில் பதிகிறது. இந்த பிரபஞ்சம் முழுவதும் வான்காந்தம் என்ற இந்த பிரபஞ்சம் முழுவதும் எண்ணங்கள் பதிகிறது. இதைத்தான் எண்ணும் எண்ணங்கள் எங்குமே பாயும் என்று கூடியிருக்கிறது. இப்போ பிரபஞ்சம் முழுவதும் என்றால் அது ஒரு பாய்மப் பொருள். வான்காந்தம் என்பது ஒரு பாய்மப் பொருள். அது உயிரற்ற பொருட்களிலே, தோற்ற பொருட்களிலே, உயிரினங்களிலே அனைத்திலும் அது ஊடுருவக்கூடிய தன்மையுடையதாக இருப்பதால் எங்குமே பாய்கிறது. இதில் மறைந்திருக்கக்கூடிய கருத்து, தொக்கி நிற்கக்கூடிய கருத்து என்று பார்க்கும் பொழுது, நாம் உண்ணுகின்ற உணவு எதை உண்டாலும் அது நம் ஒரு எல்லை கட்டிய நிலையில் நம் உடலோடு அது நிறைவு பெற்று விடுகிறது. ஆனால் நம் மனதில் எழும் எண்ணங்கள் இந்த உலகில் உள்ள அத்தனை உயிர்களோடும் இந்த வான்காந்தத்தின் வழியாக, பிரபஞ்சத்தின் வழியாக தொடர்பை ஏற்படுத்தி கொள்கிறது. அதனால் நாம் ஒரு தவறான எண்ணம் எண்ணும் பொழுது அது அனைத்து உயிர்களுக்கும், நமக்கு மட்டுமல்லாமல் அனைத்து உயிர்களுக்கும் துன்பத்தை ஏற்படுத்துகிறது. அதனால் நாம் எண்ணக்கூடிய எண்ணங்கள் நல்லவைகளாகவே, பிற துன்பம் போக்கும் எண்ணங்களாகவே இருக்க வேண்டும் என்பதே இந்த பாடலில் தொக்கியுள்ள கருத்து. ஆக நாம் எண்ணுகின்ற எண்ணம் அனைத்து இடத்திலும் பாய்வதால் நாம் நல்லவையே எண்ண வேண்டும் என்ற இந்த கருத்து மகாகவி பாரதியையும் பாடியிருக்கிறார். பாரத மாதா என்ற கவிதையில் எண்ணம் எங்கும் நிறைந்துள்ளது என்பதையே பாடியிருக்கிறார். சித்தமயம் இவ்வுலகம் உறுதினம் சித்தத்தில் ஓங்கிவிட்டால் துன்பம் அத்தனையும் வெல்லலாம் என்று சொன்ன சொல் ஆரியராணியின் சொல் என்று பாடியிருக்கிறார். சித்தமயம் இவ்வுலகம் உறுதினம் சித்தத்தில் ஓங்கிவிட்டால் துன்பம் அத்தனையும் வெல்லலாம். ஆக இந்த உலகம் முழுவதும் எண்ணங்களால் ஆனது.
இந்த உள்ளத்தில் எழுகின்ற எண்ணங்கள் உறுதி நிலை பெற்றுவிட்டால், உறுதி எப்போ என்ன மாதிரியான எண்ணங்களுக்கு ஒரு உறுதி தோன்றும் என்றால், நாம் நல்லவையே செய்யும் பொழுது அது இயல்பாக நல்ல எண்ணங்களுக்கு இயல்பாகவே அதை செய்து முடிக்க வேண்டும் என்ற உறுதி தோன்றிவிடும். நாம் ஒரு தவறானவோ பிற உயிர்களுக்கு துன்பம் தரக்கூடிய ஒரு எண்ணங்களையோ எண்ணும் பொழுது அந்த உறுதி என்பது வாராது. ஆக இந்த எண்ணங்களின் உறுதியும் தெளிவும், பிறர்க்கு நல்லதே செய்ய வேண்டும் என்கிற அந்த தெளிவும் உறுதியும் இருக்கும் பொழுது நமக்கு துன்பங்கள் அனைத்தும் நீங்கும் என்று பாடியிருக்கிறார். ஆக வேதாத்திரி மகரிஷி அவர்கள் எண்ணும் எண்ணம் எங்கும் பாயும், அதனால் நல்லவையே எண்ண வேண்டும் என்ற அந்த கருத்தையே சித்தமயம் இவ்வுலகம் உறுதி நம் சித்தத்தில் ஓங்கிவிட்டால் துன்பம் அத்தனையும் விலகும் என்று மாகவி பாரதியாரும் கூறியிருக்கிறார் என்ற இந்த செய்தியையே இன்றைய செய்தியாக உணர்ந்து கொண்டு நாம் இன்று முதல் நம்முடைய எண்ணங்கள் அனைத்தும் நல்லவனையாகவே இருப்பதற்கான முயற்சியை எடுப்போம். மீறி துன்பம் தரக்கூடிய எண்ணங்கள் நம் மனதில் எழும் பொழுது அதை விலக்கி நல்ல எண்ணங்களையே நான் நினைப்பேன் என்ற சங்கல்பத்தை ஏற்படுத்தி கொண்டு பயிற்சி செய்வோம் என்று கூறி இன்றைய நாள் அனைவருக்கும் இனிய நாளாக அமைய வாழ்க வளமுடன் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். வாழ்க வளமுடன்.